தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai வந்து பாஜக தலைவரா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் annamalai அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் annamalai. அவங்களுக்கு வந்து ஆபீஸ்ல யூஸ் பண்றதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமா கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து ஆ நம்ம கட்சியும் பிஸியா இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்க இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு போட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்க போடுவான், மூஞ்சி அங்க இருக்கும்.
கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. அது என்ன புரோஜனம்? ஏன்னா நீங்க வந்து எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிட்டீங்க. அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, தவெகவும் சரி, பிஜேபி கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ஆனா வந்து என்ன
கையெழுத்துனால எந்த குறைய, ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டா போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டா போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டோம், குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆபீஸ்ல யூஸ் பண்றதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமா கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து ஆ நம்ம கட்சியும் பிஸியா இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்க இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு போட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்க போடுவான், மூஞ்சி அங்க இருக்கும். அது மாதிரி ஒரு நாலஞ்சு போட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. ஞாபகம் இருக்கா? விடுதலை போராளிகளை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு லட்சம் கையெழுத்து அனுப்புறேன்னாங்க. கையெழுத்துனால எந்த பிரயோஜனம்? ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டா போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டா போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டோம், குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அது வந்து நான் கூட ரெண்டு நாள் முன்னாடி போட்டேன். அது என்னன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்ப நான் போட்டேன். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன். ஆனா இந்த குழந்தைகளை பிடிக்க பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேன்ல தூக்கிட்டு போறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைகள் எல்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்றது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒண்ணு இருக்கு. நீ வந்து உங்க வீட்டு குழந்தைங்களை ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணணும்னு இருக்கு. போற பையனை பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, ஒரு நல்ல வேளை எனக்கு பெண் குழந்தைய பிடிச்சி இழுத்த மாதிரி நான் பார்க்கல. ஆனா ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வருது. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். தவிர வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் தமிழக அரசு என்ன கொள்கை வைத்திருக்கிறதோ அந்த கொள்கைப்படிதான் நடக்கும். அது தெரிஞ்சுதான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல வந்து டிஏவி ஸ்கூலை விட சிபிஎஸ்சி சிஸ்டத்தோட பிரமாதமா இருக்குப்பா அரசு பள்ளிக்கூடம் அப்படின்னு யாரும் சேர்க்கல. தனியார் பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிஸ்டம் என்பது பொதுவா யாருக்குன்னா அப்பப்போ வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்காக. அப்போ அது எல்லா மாநிலத்திலும் அதுக்கு ஒரே சிலபஸ், அதுக்காக தான் அதுல சேர்க்கணுமே தவிர அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. சிபிஎஸ்சி படிச்சா சிபிஎஸ்சி படிச்சா ஸ்டேட் போர்டை விட குறைச்சலான மார்க் தான் வாங்கும்.
ரொம்ப பிரில்லியண்டா இருந்தாதான் ஏன் அத்தனை பேரும் கிளாஸ்ல அவ்வளவு பிரில்லியண்டா இருக்கணும்? கிளாஸ்ல அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவராக இருந்துட்டா போதுமே, சிட்டி நல்லா இருக்கும்ல. நாம வந்து கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது நான் என்னுடைய வேண்டுகோள், தமிழக அரசுக்கு, கல்வித்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது நான் சொல்றேன்னா, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒழுக்கத்துக்கு பற்றிய ஒரு கிளாஸ் மாணவர்கள் நம்ம எடுக்கணும். அது எடுத்தாதான் மாணவர்கள் ஒழுக்கமான மாணவர்களா இருக்கணும். அதே சமயத்துல ஒழுக்கம் குறைந்த ஆசிரியர்கள், இப்போ அன்னைக்கு போக்சோ சட்டத்துல யாரோ அரெஸ்ட் பண்ணான்னாங்க, சிறுமி கிட்ட இது பண்ண அந்த ஆசிரியருங்க, அவர்களை பணிமாற்றம் செய்வதோ சஸ்பெண்ட் பண்ணுவதோ கூடாது. அவங்களை டிஸ்மிஸ் பண்ணிடணும். ஏனென்றால் ஒரு ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே இவ்வளவு தப்பா நடந்துக்கிட்டா அவங்க மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று இது. ஆனால் இப்போ தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு. அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் நான் சீரியஸா நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவான். அது மாதிரிதான் annamalai. எதுக்கு அவர் வாயை திறந்தா போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமே அடிக்கிறது, அப்புறம் ஷூ போட்டு போறது, அப்புறம் இல்லாட்டா கால் தெரியாத எடுத்த போட்டோ அப்படிங்கிறது, இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது. என்னத்துக்கு? யாரு ஒண்ணு கேட்டாங்க? இந்தியால செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? தார் கொதிக்கிற தார் ரோட்ல வெறும் காலோட நடந்து போறவங்க இருக்கான். என்ன பெரிய நீ செருப்பு போடலன்னா என்ன இடம்? அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேற. நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai வந்து பாஜக தலைவரா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் annamalai அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் annamalai. எந்த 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 கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத ஒருத்தர், யார வேணா இவர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றாரு. இவரே டெபாசிட் போனாங்க. எத்தனை இந்த நாற்பது சீட்ல எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு? நான் சொன்னேன் நாற்பது சீட்டு தோக்கும் பிஜேபி. அப்ப எல்லாரும் annamalai என்னமோ annamalaiக்கு நான் என்னமோ எதிர்னா என்ன நிதர்சனம்? பூத்து பூத்தை வளர்ப்பதற்கு உண்டான எந்த முயற்சியும் எடுக்காத எந்த கட்சியும் வராது.